ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ்னுடைய ஜியோ ஹாட்ஸ்டாரில் ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெஞ்ச நெஞ்ச பிழிறாங்கப்பா. அப்படியே அண்ணன் தங்கச்சி பாசம் போட்டு பிழி பிழின்னு பிழிக்கிறாங்க. அப்படி என்ன பிழிறாங்க பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மக்களே, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பிக் பாஸ் வந்து ஐடி கார்டு கொடுக்கணும், எல்லாருக்குமே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு மூலையில் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஸோ எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐடி கார்டு எல்லாருக்குமே வந்துடுது. சுபிக்ஷானுடைய ஐடி கார்டு வந்து யாரும் எடுத்து ஒழிச்சு வச்சிடுறாங்க. சுபிக்ஷா வந்து ஓன்னு அழுவுறா, எல்லா ஐடி கார்டும் அழகாக இருக்குது, என் ஐடி கார்டில் என் ஃபோட்டோ நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே புலம்பல். உடனே நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணுறாருனாக்கா, பெண்கள் அழுத தாங்க மாட்டார் இல்லையா, அவர் எல்லாருக்குமே வந்து அண்ணன் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, இரு நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறேன், அழுவாத அழுவாதன்னு சொல்லிட்டு சபரியே வந்து எங்கன்னா ஒழிச்சு வச்சுட்டு திருப்பியும் அவரே எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரா இல்லை வேற யாருன்னா ஒழிச்சு வச்சுட்டு சபரி கண்டுபிடிக்கிறாரான்னு தெரியல. சபரி எடுத்துன்னு போய் கண்டுபிடிச்சி எடுத்துன்னு போய் கொடுக்குறாப்புல. உடனே வந்து சபரி சொல்றாரு, எனக்கு அண்ணா சொல்லு அப்போதான் எனக்கு கொடுப்பேன் அப்படின்றாரு. உங்க பாசத்துல வாயில வெண்ணெய் ஊத்துன மாதிரியே இருக்கு. கேமை விளையாட போங்கடானாக்கா அண்ணன் தங்கச்சி பாசம் வேற, இதுல வேற. அங்கிருந்து விக்கல் சுரமா எல்லாரும் கட்டி பிடிச்சிக்கின்னு ஓன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. இது ஒரு சென்டிமெண்ட் சீனுட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு நம்மளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு பாட வச்சுடுவாங்க பொழுது. பிக் பாஸ் வீடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பாசத்தால் பிழிஞ்சு எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு ப்ரொமோவாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. காலையிலேருந்தே என்னன்னு தெரியலங்க, விஜய் டெலிவிஷனில் ரெண்டு ப்ரொமோ போட்டாங்க, அதுவும் மொக்கையாக தான் போயிட்டுருக்கு. இந்த ப்ரொமோவும் பார்த்தீங்கன்னா மொக்கையாக தான் போயிட்டுருக்கு. ஸோ அடுத்த ப்ரொமோவில் உங்களை பார்க்குறேன். மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, லைக் அண்ட் ஷேர் கொடுங்க, comment பண்ணுங்க. நன்றி மக்களே.